தெய்வமே
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே
திருமண தமிழ்கலை தெய்வமே
அறப்பொருள் இன்பம் இவை
அறப்பறை இன்பமே, அறப்பறை இன்பமே,
அனைத்தும் கிடைக்கும் இடத்து உணருளே. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்து உணருளே. கருணை செய் சரஸ்வதியே
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கல்விக்குரிய ராணி
வெள்ளை துயில் வேணி கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
இயல் இசை நாடகம் தமிழினம் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்
இயலிசை நாடகம் தமிழகம் மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழகம் மூன்றிலும், யுகமரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்,
அயன் திருநாவிலும் அமரர்தன் உலகிலும்
அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும்
நிறைந்திருப்பவளே
நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே,
ஏடு தந்து என்னையாள பரம்பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி,
வெள்ளை தூயில் வேணி
கல்விக்குரிய ராணி
வெள்ளை துயில் வேணி
சரஸ்வதி,
சரஸ்வதியே.
சரஸ்வதியே, சரஸ்வதியே.
அகம்புறம் என்னும் இருவகை கூத்தினை பொருள் யோனி விருத்திய சண்டீசுவை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொலகைகள் இந்த பாட்டு இசைப்பாட்டு செய்தவன் விளக்க பிரதான புறத்து மாயவட வள்ளி விளையாடும் குட்டி ஆரம் குணாடும் குடை முக்கண்ண நாடு பாடுரங்கம் நெடிய மல்லாடு வேல் முகநாடு துரியாடு ஐநாடு கலையன் காமநாடு வீடு துர்காட மரக்கால் திருமகளாடு பாவை என்னும் 11 வகையான நலகற்ப இன்பம் தெரிந்து நிறை ஒளி வன்சொல் மந்த முச்சுமென்ற பாடலில் பயிட்டும் அதற்கு கொட்டு அசை தூ களவேணும் தாள நாங்கள் இணைந்து விரவிய பிளராடும் குறைவு முறை மாறப்பட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி, தேர்ச்சி வரி, காட்சி வரி, எடுத்துக்கொள் வரி ஏற்று வர சொல்லப்படும் வரிக்குத்து எட்டு முருங்கு இணைந்து கலையன்ற கடலுக்கு கரகண்ட தமிழாய் நிலைகொண்ட அறிவுக்கு நிகழ்த்த தமிழாய் மலையுச்சி உலையம் தமிழாய் குறிஞ்சி முல்லை மருத மெய்தல் பாலையை வளத்திற்கு முறைத்தான எழுத்து சொல்லில் புறை யாப்பு அணி ஐவ கலக்கணத்திற்குரிய இயலிசு நாடகம் முத்தமிழாய் முறையோடு அவற்றில் வான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு உண்டான பாட்டுடைய தலைவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரவேற்கப்பட்டு என் நனதன் தன் ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளமிகு சுடர வேண்டும். வரத்திருவன் குகனே குன்றுதோர் ஆடும் குமரா மாயம் முருகா கந்தா கடம்பா கார்த்திகையா உன் தாழ் பிடித்தேன் சரணம் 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 ஐயா முருகப்பெருமானை வணங்கிவிட்டு அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி மயில் நாதனே வாவடி வேலனே வள்ளி மயில்
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே முருகா முருகா.
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினம்
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா
இளையாளும் ஆண்டவனே எழிவேலவா.
எழியேனும் குணைப்பாட அருள்வாயா முருகா முருகா.
முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உனகன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினம்
உனையோடு தினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளி மயில் நாதனே,
வாபடி வேலனே,
வள்ளி மயில் நாதனே,
வாபடி வேலனே,
வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா.
முருகா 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 முருகா.
கைத்தட்டி அன்பு இதயங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். மனமார்ந்த நன்றி. என்ன பாட்டு? என்ன பாடல்? கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா.
கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்,
கரகம் எடுத்து ஆடி வந்த
காணிக்கை செலுத்த நாடி வந்தோம்,
வந்த
கரங்கள் குவித்து பாடி வந்தோம், கரங்கள் குவித்து தேடி வந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா அன்னவாகனம் அமர்ந்து வந்தார், அம்மா எங்களுக்கு அருள வந்தார்.
அன்னவாகனம் அமர்ந்து வந்த அம்மா எங்களுக்கு அருள வந்த
புன்னகை முகம் கொண்டவளே, பொன்மலர் பாதம் தந்தவளே,
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா. குத்து விளக்கே ஏற்ற வந்தோம், எங்க குல விளக்கை போற்ற வந்தோம்.
குத்து விளக்கை ஏத்த வந்த என்ன குல விளக்கை போட்ட வந்த
முத்து மாரி உன்னை பணிந்தோம், பக்தி கொண்டோம், பலன் அடைந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே
கருமாரியம்மா
உன் கடைக்கெல்லாம் அருள் மாரியம்மா
நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அம்மா
கருணை உள்ள கொண்டவளே.
கருமாரியம்மா. கைத்தட்டி அன்பு எங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிஞ்சி ஆட்சி புரிந்து கொண்ட நம்பித்தேவனுக்கு வளர்ப்பு மகளை பிறந்து சீரோடும் சிறப்போடு வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன்பிறவாத சகோதரர்கள் 7 பேர் இருக்காங்க. 7 ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைகள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம். அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோன்றெடுக்கப்பட்ட பள்ளத்திலிருந்து எடுத்து ரொம்ப ரொம்ப செல்லம் வளர்த்து வராங்க. பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு திரை விதைத்து காட்டுக்கு காவல் கிடப்பதாக அப்பாவுடைய வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோம். நான் போறேன், எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தவங்க வராங்க. தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒரு அழகிய கூட்டி வந்திருக்கோம்.
உங்க அப்பா முருகன்ட்ட வேண்டிக்கிட்டது அதுல வேண்டுதல இருந்து இப்படி என்ன அப்படி மாறி போயிட்டாரு.
என்ன கேட்டு போடுது என்ன?
உங்க அப்பா வேண்டிக்கிட்ட வழி தானே நடக்கணும்.
ஆமா ஆமா.
முருகன்ட்ட எப்படி வேண்டிக்கிட்டாரோ அந்த மாதிரி தானே செய்யணும்.
இப்ப என்ன நடந்துருச்சு?
முருகன்ட்ட வேற மாதிரி வேண்டிட்டு அவர் பண்ற ஒரு மாதிரியா இருக்கு.
முருகப்பெருமான்ட்ட என்ன வேண்டுனாங்க, என்ன நடந்திருக்கு?
மகளை தானே காவலுக்கு அனுப்புறேன்,
அதுல என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைச்சா காவலுக்கு அனுப்புறேன்னு சொன்னார்.
ஆமா. ஆமா.
இப்போ மகளை தானே காவலுக்கு அனுப்பணும்.
அதுல என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
அது ஏன் இந்த ஊருக்கு மட்டும் பேத்தி அனுப்பி விட்டாரு?
நான் போறேன் போங்க.
இங்க வாங்க வள்ளிநாயகம், இங்க வாங்க. என்ன கோபமா இருக்கீங்க அங்கே போய்? ஆஹா, சிவாஜி கணேசன் நடந்து வர்றாரு. என்ன அவ்வளவு கோபம்? என்னன்னு சொல்லுங்க. எதுக்கு கேட்கிறேன்னா இப்படியே விடிய விடிய நாடகம் முடிஞ்சிடும்.
தாங்கள் என்னை பார்த்து நம்பிராஜன் பேத்தி என்று ஏகவசனம் பேசுகிறீர்கள். நான் கோபமாக இருக்கிறேன்.
அதுக்கு தான்
தாங்கள் எதுவும் பேச வேண்டாம்.
நான் ஏன் சொல்றேங்க, இல்லைங்க சொல்லிக்கிட்டே இருக்க.
தாங்கள் என்னை புண்படுத்தி விட்டீர்கள். என் மனதிற்கு வலிக்கிறது.
அப்புறம் ஏன் பேத்தின்னு சொன்னேன்னு கேட்குறீங்க? குழந்தை சின்ன குழந்தையா இருக்கிய, சின்ன குழந்தையா இருக்கிய.
ஏன் சொன்னீங்க? நானா?
ஆமாம், அதனால பேத்தியா இருக்குன்னு கேட்குறேன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமோனோ?
என்னன்னோ
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமோனோ? தாய் தந்தைகள் கண்ணுக்கு தன் குழந்தைகள் என்றுமே வளர மாட்டார்கள். எனக்கு இப்போதைக்கு 13 வயசு. இன்னும் ஒரு 25 வயசு, 20 35 வயசு வரைக்கும் ஆகட்டும். சரி, 25 35 வயசு வருஷம் ஆகட்டுமே. ஆனா எனக்கு எத்தனை வயசு மாதிரி தெரியும் தெரியுமா? அப்பயும் உங்களுக்கு நான் குழந்தை மாதிரி தான் தெரிவேன். ஏன்?
ஏன்
பிள்ளை இல்ல, அதனால இன்னும் 10,000 வருஷம் ஆனாலும் உங்க கண்ணுக்கெல்லாம் நான் வளரவே மாட்டேன். அதனாலதான் தன்னுடைய கண்ணுக்கு தன் குழந்தைகள் என்றுமே, தாய் தந்தையர்கள் கண்ணுக்கு தன் குழந்தைகள் என்றுமே வளர மாட்டார்கள். எப்பயுமே குழந்தையா மட்டும் தான் தெரிவாங்க. வெளியில உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், பரவாயில்ல பிள்ளை கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்பா அம்மாலாம் என்ன நினைப்பாங்க, என்னதான் இருந்தாலும் பச்சை பிள்ளை எப்படி தனியா போகும், என்ன வரும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தன்னுடைய தாய் தந்தையர்கள் கண்ணுக்கு தன் குழந்தைகள் என்றுமே வளர மாட்டார்கள். அது வரைக்கும் ரொம்ப நல்லது. உங்க கண்ணுக்கெல்லாம் வளராம இருக்கிறதா நல்லது. அதனால நாங்களாம் சேர்ந்து கண்ணுக்கிறதுமா காவலுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்பாக மனசுல ஒருத்தர, ஆஹா, இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல, ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சிட்டே சொல்லவா?
நினைச்சிருக்கவர் யாருங்க சொல்லுங்க.
ஆனா திரும்பவும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான் தான் மனசு நினைச்சிட்டு கட்டுனா அவரை தான் கட்டணும்,
மனசுக்குள்ள எப்படி எல்லாம் நினைச்சிருக்கீங்க? இல்லைனா
இல்லைன்னா
இல்லைனாலும் அவரை தான் கட்டணும். கரம் பிடிக்காமல் விட மாட்டேன், கரம் பிடித்தாலும் விட மாட்டேன்.
ஓஹோ, இல்லைன்னா கதை மாறி போயிடும்.
ஒருத்தரையே கல்யாணம் பண்ணி, ஒருத்தரையே காதலிச்சு, ஒருத்தரையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லவா?
ஓஹோ,
சொல்லுங்க.
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்?
சொல்லுங்க.
கவி குயிலாக நினைத்து குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான். கோகிலே கோகிலே கவி குயிலே, யாரறிவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? கோகிலே,
குயிலே கவி குயிலே,
யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானோ.
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? கோகிலே கவி குயிலே, யாரறிவை தேடுகிறாய்? இளமை சதிராடும் தோற்றம் காயம் கனியானதே, இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே. சாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, இது மோகனம் காட்டிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே, யாரவை தேடுகிறாய்? பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த நல்லோ, சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள
மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள எல்லை எல்ல.
அள்ளிக்கொள்ளே என்னை, இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? இது யௌவனம் காட்டிடும் பெண்மை என சொல்ல. குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? என் என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, என்றே நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது. உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே யாரையுமே தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா?
ஆஹா, ஓஹோ,
குயிலே கவிக்குயிலே,
யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானோ?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான்,
உறவுக்கு அர்த்தம் சொல்ல முருகன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கந்தன் வந்தானா?
கைத்தட்டி அன்பு இது எங்களுக்கு நன்றி. விரிவிரி அங்கார வீரனுக்கு பால் பன்னீர் பொம்பளைக்கும் பக்தி பரவசத்தில் பக்தர் மனம் கலக்கும் என்பது போல என் மனம் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட பக்தி, எப்பேற்பட்ட காதல சொல்லவா?
ஆஹா ஆஹா. ஓ, பாண்ட வந்து
பக்தர்களுக்கு சித்தர்களுக்கு என்ன வித்தியாசம் என்றது உங்களுக்கு தெரியுமா?
பக்தர்கள்லாம் பஸ்ஸில் போய் பழனியில் சாமியை வழிபடுவாங்க முருகனை. சித்தர்கள்லாம் பஸ்ஸில்.